எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
குறுவட்டு மிதக்கும் தட்டு. குழந்தைங்களா, இன்னைக்கு நம்ம வீட்ல பயன்படுத்தாம இருக்கிற சீடியை வச்சு அற்புதமான மிதக்கும் தட்டை செய்ய போறோம். இதை செய்ய தேவையான பொருட்கள் ஒரு சீடி, பசை, ஊசி, பழைய ஸ்கெட்ச் பேனா, பலூன், வட்ட வடிவ ரப்பர் துண்டு, அவ்வளவுதான். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பாப்போம். முதல்ல ஸ்கெட்ச் பேனாவோட முனையையும் பின்பகுதியையும் நீக்கிடுங்க. இப்போ ஸ்கெட்ச் பேனாவோட மூடியோட மேல் பகுதியில இப்ப பாக்குற மாதிரி ஊசிய வச்சு ஒரு துளை போடுங்க. துளை இந்த அளவுக்கு இருந்தா போதும். இப்போ மூடியோட பின்பக்கத்தை ஒரு வட்ட வடிவ ரப்பர் துண்டுல அமுக்கி இறுக்கமா செருகுங்க. இந்த ரப்பர் துண்டோட பின்பகுதியில ஸ்கெட்ச் பேனாவோட பின்பகுதியானது கொஞ்சமா வெளியே தெரியற மாதிரி பொருத்திக்கணும். இப்போ பயன்படுத்தப்படாத சீடியை எடுத்துக்கிட்டு அதோட பின்பகுதியில பசைய வச்சு நல்லா தடவி அந்த பசை மேல நாம செஞ்சு வச்ச ரப்பர் துண்டை ஒட்டுங்க. இங்க பாருங்க, இதுதான் நம்ம மிதக்கும் தட்டோட பின்பகுதி. அடுத்து ஸ்கெட்ச் பேனாவோட ஒரு பகுதியில பலூனை பொருத்துங்க. அந்த பலூன் நழுவி போயிடாம இருக்க ஒரு ரப்பர் பேண்டை வச்சு நல்லா இறுக்கமா கட்டுங்க. இப்போ அந்த ஸ்கெட்ச் பேனாவை அதோட மூடியில பொருத்துங்க. இப்போ அந்த ஸ்கெட்ச் பேனாவை எடுத்து பலூனை நல்லா ஊதி காற்றை நிரப்பி மூடியில இப்போ பாக்குற மாதிரி பொருத்துங்க. வழவழப்பான இடத்துல இந்த மிதக்கும் தட்டை வச்சா என்ன ஆகுது? அட, தட்டு மிதந்து அங்கேயும் இங்கேயும் நகர்ந்து போகுது. சூப்பர்! இது எப்படி நடக்குது? பலூன்ல இருக்கிற காற்றானது ஸ்கெட்ச் பேனா வழியா மிதக்கும் தட்டோட அடிப்பகுதியில இருக்கிற சின்ன துளை வழியா வெளியேறுது. இப்படி வெளியேறும் காற்று தான் நம்ம சீடிய மிதக்கவும் நகரவும் வைக்குது. சீடியின் மையத்தில் உள்ள சிறிய துளை பலூனிலிருந்து காற்றை கீழ்நோக்கி வெளியேற செய்கிறது. நியூட்டனின் மூன்றாவது இயக்க விதியின்படி இது ஒரு எதிர்விசையை மேல் நோக்கி உருவாக்குகிறது. இது ஹோவர் கிராப்டை தரையிலிருந்து உயர்த்தி நகர வைக்கிறது. சீடி இந்த விசையினை ஹோவர் கிராப்டின் அடிப்பகுதியில் சமமாக பரப்புகிறது. சீடிக்கும் தரைக்கும் இடையே உள்ள உராய்வின் அளவு குறைவதன் மூலம் ஹோவர் கிராப்ட் எளிதாக நகர முடிகிறது.